எனது அகமுடையார் இரத்த சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தோடு, வருகின்ற பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதே இடம் ஜெயம் நடராஜ் தியேட்டர் அருகில் அனைத்து அகமுடையார் ஒருங்கிணைப்பு குழு வீரத்தமிழர் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் சீரும் சிறப்போடும் நடைபெற இருப்பதால் அகமுடையார் சொந்தங்கள் அனைவரும் குடும்பத்தோடு இவ்வுண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டு அகமுடையார் சமூகத்திற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு, உரிய ஒதுக்கீடு, சங்கரவதி கோட்டை புனரமைப்பு, மதுரை விமான நிலையத்திற்கு ஐயா மாமன்னர் மருதுபாண்டியர்கள் பெயர் சூட்டல் போன்ற அகமுடையார் சமுதாயத்தின் கோரிக்கைகள் எல்லாம் மத்திய மாநில அரசுகள் நிறைவேற்றி தர வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற உள்ளது. இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் தமிழகமெங்கும், ஏன் உலகமெங்கும் உள்ள அகமுடையார் சொந்தங்கள் அனைவரும் ஒற்றுமையோடும் உணர்வோடும் மதுரை பழங்காநத்தத்தில் நடைபெற இருக்கின்ற அந்த உண்ணாவிரத போராட்டத்தில் அலைகடலென கலந்து கொண்டு உண்ணாவிரத போராட்டத்தை உலகமெங்கும் பேசுகின்ற அளவிற்கு படைசூழ வேண்டும் என்பதை இத்தருணத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் இருக்கின்ற நமது அகமுடையார் இரத்த சொந்தங்கள் அனைவரும் வீட்டிற்கு ஒரு நபர் வீதம் கண்டிப்பாக இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டால் நிச்சயம் நமது சமுதாயத்திற்கான கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும். மத்திய மாநில அரசுகள் அதை செவிசாய்க்கும் என்பதை இக்காணொளி வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன். கண்டிப்பாக பிப்ரவரி 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை நடைபெற இருக்கின்ற இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் அனைவரும் கலந்து கொள்வோம். ஸ்வஸ்திகா நாச்சியார் சோழதேச நண்பர்கள் சங்கம் சார்பாக அனைவரும் கலந்து கொள்வோம் என்பதை நீங்களும் வாருங்கள். போராட்ட களத்தில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.